அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் டயட்டை பின்பற்றுவதற்கான வழிமுறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியம், டயட் போன்றவற்றில் புது புது விஷயங்கள் ட்ரெண்டான வண்ணமே இருக்கின்றன. அப்படி இப்போது டயட் பிரியர்களின் புதிய ட்ரெண்டாக மாறியிருப்பது வாட்டர் டயட். உணவுகளை விட அதிகளவு தண்ணீர் பருகுவதுதான் வாட்டர் டயட்டின் அடிப்படை. இதை முறையாக கடைபிடித்தால் ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க முடியும் என்கிறார்கள். சரி, இந்த வாட்டர் டயட்டை பின்பற்றுவதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது, அதை தான் பார்க்க போகிறோம். நம் ஒட்டுமொத்த உடல் நலத்திற்குமே நீர் மிகவும் இன்றியமையாதது என்பது நம் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் நம்முடைய பரபரப்பான வாழ்க்கை முறையில் தண்ணீர் குடிப்பதையே மறந்து விடுகிறோம். ஏன் ஒரு பாட்டில் தண்ணீரை அடைத்து குடிக்க கூட நம் எல்லோருக்குமே சோம்பேறித்தனம் தொற்றிக்கொள்கிறது. உங்கள் உடல் உறுப்புகள் எல்லாமே சீராக இயங்க தண்ணீர் மிகவும் அவசியமான ஒன்று. ஒரு நாளைக்கு எட்டு டு பத்து டம்ளர் தண்ணீர் குடிப்பதாக உறுதி செய்து கொள்ளுங்கள். இதுதான் வாட்டர் டயட்டின் அடிப்படை. அதிகாலை எழுந்ததுமே ரெண்டு டு மூணு டம்ளர் தண்ணீர் குடியுங்கள். அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, அதாவது லெமன் ஜூஸ் அல்லது லவங்கப்பட்டை பொடி சேர்த்து கொண்டால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எங்கு சென்றாலுமே ஒரு பாட்டில் முழுவதும் தண்ணீரை நிரப்பி எடுத்து செல்லுங்கள். முடிந்தால் வாட்டர் ஆப் போன்றவற்றை ஸ்மார்ட் போனில் இறக்கி கொண்டு அதில் அடிக்கடி அலாரம் வைத்து கூட நீங்கள் ஞாபகப்படுத்தி குடிக்கலாம். ஆஃபீஸ் வேலையில் இருக்கும்போது கூட ஒன்று டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை வாட்டர் கூலர் இருக்கும் இடம் வரை நடந்து செல்லுங்கள். இது நீங்கள் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்தும். தாகம் எடுக்கும்போது சோம்பேறித்தனம் பார்க்காமல் தண்ணீர் பருகுங்கள். தாகத்தையும் பசியையும் குழப்பிக் கொள்ளாதீர்கள். பலரும் தாகத்தை தவறாக புரிந்து கொண்டு நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு எடையை கூட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். அவ்வாறு செய்யாமல் தாகம் எடுக்கும்போது தண்ணீர் மட்டுமே அருந்துங்கள். நீங்கள் உடல் எடையை குறைக்க நினைத்தால் அதில் முதன்மையானது தண்ணீர் பருகுவதுதான். சாப்பிடுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக தண்ணீர் குடித்தால் பசியின்மையை தவிர்க்க முடியும். சாப்பிட்டதும் உணவு சாப்பிட்ட திருப்தி உண்டாகும். இது தேவையற்ற உணவுகளையும் கலோரிகளையும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்க உதவும். குறிப்பாக காலை உணவுக்கு முன்பாக தண்ணீர் குடித்தால் கிட்டத்தட்ட நீங்கள் சாப்பிடும் உணவின் அளவிலிருந்து பதிமூணு கலோரிகள் குறைவதாக ரிசர்ச்சில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு எட்டு முதல் பத்து டம்ளர், அதாவது ரெண்டு லிட்டருக்கு மேல் குடிக்க வேண்டியது கட்டாயம். ஆனால் பொதுவாக நாம் ஒன்றை மனதில் கொள்ள வேண்டும். தண்ணீர் குடிப்பது என்பது ஒவ்வொருவருக்கும் அவரவர் உடலுக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு சிலருக்கு மிக அதிகமாக வியர்வை உண்டாகும். அவர்கள் வெறுமனே ரெண்டு லிட்டர் தண்ணீர் குடித்தால் போதாது, நிச்சயம் அதிகமாக குடிக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.